நிறைய தேவ ஊழியர்கள் இருந்தாலும் சிலரோடு நமக்கு ஒரு தொடர்பு இருக்கும். இல்லைன்னா சிலர் மேலே நமக்கு ஒரு நல்ல எண்ணம், நல்ல ஒரு பற்று, ஒரு அன்பு இருக்கும். இது இயற்கையானது. நிறைய ஊழியங்கள் இருந்தாலும் சில ஊழியங்கள் மேலே நமக்கு ஒரு தனிப்பட்ட ஈடுபாடு இருக்கும். அந்த ஊழியங்கள் தொடர்பாக நமக்கு ஒரு பெரிய அக்கறை இருக்கும். அந்த ஊழியங்களை குறித்த ஒரு உயர்ந்த சிந்தனை இருக்கும். இவைகளெல்லாம் இயல்பான காரியங்கள் தான். அதே நேரத்தில் சில ஊழியர்கள் மேல் நமக்கு இருக்கிற அன்பு என்பது சத்தியத்தின் மேல் நமக்கு இருக்கிற அன்பு என்பதை இரண்டாவது இடத்துக்கு கொண்டு போய்விடக்கூடாது. அதில் தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் ஊழியங்களை நேசிக்கணும், ஊழியர்களை நேசிக்கணும். சில ஊழியர்கள் மிக விரிவான ஊழியம் செய்வாங்க. சில ஊழிய ஸ்தாபனங்கள் மூலமாக நிறைய பணிகள் நடக்கும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழலில் அவர்கள் இவ்விதமாக வல்லமையாக செயல்படுறாங்க, இந்த ஊழியங்கள் அநேகருக்கு பிரயோஜனமாக செயல்படுகிறது என்பது தொடர்பாக நமக்கென்று தனிப்பட்ட நல்ல அன்பு, எண்ணம் இவைகள் இருப்பதெல்லாம் இயல்பானது. அந்த காரியங்களை நம்ம தொடர்ந்து செல்லலாம். அதே நேரத்தில் சத்தியம், உபதேசம், போதனை அப்படின்னு வருகிற வேளையில் அவைகள் மேல்தான் நம்முடைய உயர்ந்த அன்பும் உயர்ந்த சிந்தையும் உயர்ந்த ஒரு எண்ணமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஊழியக்காரர்களை விட, ஊழியங்களை விட, சபைகளை விட சத்தியம் என்பது மிக உயர்ந்தது. என்றால் சத்தியம்தான் மனிதனை விடுதலையாக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு சத்தியமும் கிருபையும் வந்தது அப்படின்னு தான் நம்ம யோவான் 1:17 வாசிக்கிறோம். அதனால் எந்த ஒரு சூழலிலும் ஊழியர்களை நேசிக்கலாம், ஊழியர்களை நேசிக்கலாம், ஸ்தாபனங்களை நேசிக்கலாம், அவைகளை குறித்த உயர்ந்த எண்ணங்களை உடையவர்களாக இருக்கலாம். அதே நேரத்தில் சத்தியம், போதனை, ஊழியம், உபதேசம் அப்படி வருகிற வேளை அவைகள் வேதத்துக்கு ஒத்ததாக இருக்கிறதா என்கிற ஒரு பார்வை ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மிக தேவையான ஒரு பார்வை. உதாரணமாக கலாத்தியர் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 11ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பேதுரும் ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர், இயேசு கிறிஸ்துவோடு 3.5 ஆண்டு காலம் இருந்தவர். அப்போஸ்தலனாகிய பவுலும் விசேஷமாக தெரிந்தெடுத்து கொள்ளப்பட்ட ஒரு ஊழியக்காரன். ரெண்டு பேரும் அவங்கவுங்க பகுதியில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேதுருவை குறித்த ஒரு விஷயத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் வருது. என்னன்னு சொன்னால், இந்த புறஜாதிகள் விஷயத்தில் இந்த யூதனாக இருக்கிற இந்த பேதுரு சில நேரங்களில் நடந்து கொள்கிற முறை சத்தியத்துக்கு உகந்ததாக இல்லை. அது மற்றவங்களுக்கு ஒரு தவறான முன்மாதிரியாகிடும். நாம் என்ன ப்ரீச் பண்ணுறோமோ அதுக்கேற்றபடி இல்லாதபடிக்கு ஒரு கான்ட்ரடிக்ஷனாக மாறிடும். அதனால் பவுல் என்ன பண்ணுறாருன்னா, பேதுரு மேலே அவருக்கு உயர்ந்த எண்ணம் இருந்தாலும், பேதுருடைய ஊழியங்கள் மேலே அவருக்கு ஒரு உயர்ந்த சிந்தனை இருந்தாலும், சத்தியம், உபதேசம், போதனை அப்படின்னு வருகிற வேளை அங்கு சில முரண்பாடுகள் இருக்கிறத பார்த்தோன்னே நம்ம என்ன பார்க்குறோம்னா, மேலும் பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்த பொழுது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனோடு எதிர்த்தேன். பாருங்கள், நாம் வழக்கமாக நம்ம கிறிஸ்தவ உலகத்தில் எதையுமே குறையாக பார்க்கக்கூடாது, குற்றமாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குது. இது வேத அடிப்படையானதா என்பது வேறு விஷயம். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? பேதுருவின் மேல் குற்ற சுமந்த. அப்படி என்ன அர்த்தம் சொன்னால், பேதுருவிடத்தில் காணப்பட்ட ஒரு விஷயம், ஒரு அணுகுமுறை பவுலுடைய பார்வையில் குற்றமாக தெரிகிறது. இது குற்றம் சுமத்துகிற ஒரு ஆவியா இல்லை குறை கூறுகிற ஒரு ஆவியா? இல்லை, ஒரு உபதேசத்துக்கு விரோதமாக, அதை சத்தியத்துக்கு எதிராக இருக்கிறபடினால அதை ஒரு குற்றமாக பவுல் பார்க்கிறார். அதனுடைய விளைவாக என்ன பார்க்கணும்னா முகமுகமாக எதிர்க்கிறார். அப்போ இதில் என்ன பார்க்குறோம்னா, ஊழியர்கள் மேலே நமக்கு நல்ல கருத்துக்களும் ஊழியர்கள் மேல் நமக்கு நல்ல சிந்தனை இருந்தாலும் அந்த ஊழியர்களுக்கு நடுவில் ஒரு தவறான போதனை ஏதோ ஒரு காலகட்டத்திலோ இல்லைன்னா தொடர்ந்தோ வருகிறதென்றால் அவை நம்முடைய பார்வையில் சத்தியத்தின் வெளிச்சத்தில் குற்றமாக தெரியணும். சத்தியத்துடைய பார்வையில் அது குறையாக தெரியணும். பவுலுக்கு அப்படிதான் தெரிந்தது. அப்போ அந்த நேரத்தில் வந்து சரி சரி என்ன இருந்தாலும் அவர் எவ்வளோ பெரிய ஊழியக்காரர், நாம வந்து நேத்தைக்கு வந்தவங்க, ஆனால் பேதுரு வந்து இயேசுவோடு இருந்தவர், அவரை பற்றி நம்ம ஒன்றுமே சொல்லக்கூடாது, அவர் என்ன அற்புதமாக ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதன் மத்தியில் ஏதோ ஒரு குறை இருந்து நம்ம அதை கண்டுக்கூடாது. இல்லை, ஏன் அதை கண்டுகொண்டான்னா இது ஒரு உபதேசம் சம்பந்தப்பட்டது, ஒரு போதனை சம்பந்தப்பட்டது. எனவே புதிய ஏற்பாட்டுக்குரிய விதமான ஒரு ஆவிக்கேற்ற ஒரு நிலைப்பாட்டோடு பேதுரு செல்லுவதற்கு சில இடங்களில் தயங்குறதுனால அதை இப்பொழுது சுட்டி காட்டாவிட்டால் இதுவே அநேகருக்கு பின்பற்றும்படியான ஒரு விஷயமா மாறிடும்னு சொல்லிட்டு எச்சரிக்கை அடைந்தது. என்ன செய்கிறார் பவுல்? அதை குற்றமாக பார்த்து உடனடியாக எதிர்க்கிறார். அதுவும் தனியாக கூப்பிட்டு சொல்லலை, பலர் நடுவில் எதிர்க்கிறார். ஏன்னா அவங்களுக்கும் இது ஒரு பாடமாக அமையணும். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் வந்து அந்த ஊழிய பகுதிகளில் ஊழியர் மேலே நம்ம நல்ல அன்பு வச்சுக்கணும், தப்பு கிடையாது, அப்படி இருக்கணும். ஊழியர்கள் மேலே நமக்கு ஒரு நல்ல அன்பு இருக்கணும், அவங்களுடைய ஊழியங்களை நம்ம தாங்கணும், உற்சாகப்படுத்தணும், ஊழியங்கள் மேலே நமக்கு ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கணும். அதே நேரத்தில் அதன் மத்தியில் ஒரு உபதேசமோ ஒரு போதனையோ எதிர்மறையாக வருகிறதென்றால் அதை சுட்டி காட்டுவதுதான் ஆவிக்குரியவர்களுக்கு மிகவும் தேவையான விஷயம். ஆனால் என்ன நடந்து விடுகிறென்றால், சில நேரங்களிலே நாம் ஊழியர்களை நேசிக்கிறோம் என்கிற உயர்ந்த சிந்தனையில் சத்தியத்தை இரண்டாவது இடத்துல கொண்டு போகிறோம் என்பதை அறிவதில்லை. அந்த ஊழியரிடத்திலே காணப்படுகிற ஒரு உபதேச குறைபாடு, ஒரு போதனை குறைபாடு, ஒரு தவறான ஊழிய செயல்முறை, இவைகளெல்லாம் அநேகருக்கு தவறான முன்மாதிரிகளாக மாறும். இல்லை என்றால் அது அநேகருக்கு பாதிக்கும் என்ற எண்ணம் இல்லாதபடிக்கு அவர்களை நாம் முதலிடத்தில் வைத்து என்ன செய்கிறோம்? சத்தியத்தை இரண்டாவது இடத்துல வைக்கிறோம். சில ஊழிய ஸ்தாபனங்கள் செயல்படுகிற விதங்களை தவறுகள் இருக்கிறது. அது வந்து மற்றவர்களுக்கு நல்ல முன்மாதிரியாக இராது, அது சத்தியத்தை சரியான விதம் மற்றவர்கள் அறிய செய்யாது. அது போன்ற ஒரு சூழலில் நாம் அதை ஹைலைட் பண்ணாதபடி என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அந்த ஊழியர்களை நாம் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து புண்படுத்தி விடக்கூடாது என்று சொல்லி இந்த ஊழியர்களை முதலிடத்துல வைத்து சத்தியத்தை என்ன செய்கிறோம்? இரண்டாம் இடத்துல வைக்கிறோம். பாருங்கள், ஒரு ஊழியர் மேலே நமக்கு எப்படிங்க தொடர்பு ஏற்பட்டது, இல்லை ஒரு அன்பு ஏற்பட்டது, ஒரு ஊழிய ஸ்தாபனம் தொடர்பாக நமக்கு என்ன ஈடுபாடு எப்படி ஏற்பட்டது?
சத்தியம்தானே காரணம். நாம் ஏன் சிலரை ரொம்ப மதிக்கிறோம், சிலரை விரும்புகிறோம், சிலரை ஆதரிக்கிறோம்? அதுக்கு இடையில் நின்றது எது? சத்தியம்தானே. Truth is the factor. அப்போ அந்த சத்தியத்திற்காகத்தானே நம்ம தொடர்பு வைத்தோம். இப்போ அந்த சத்தியம் அங்கே முரண்படுகிறவர்கள், அதாவது சத்தியத்தை முரணாக்கார நடைபெறுகிற பொழுது நாம் ஆவிக்குரியவர்கள் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதை உரிய விதமாக சொல்லத்தான் வேண்டும். இல்லை என்றால் அதுவே ஒரு உபதேசமாக மாறிவிடும், அதுவே ஒரு போதனையாக மாறிவிடும், அதுவே அநேகர் பின்பற்றத்தக்க மாதிரியாகிவிடும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சீனியர் பாஸ்டருங்க, அவர் மூத்த ஊழியருங்க, அந்த எண்ணத்தில் வந்து அவர் பேசுவதெல்லாம் சரியானதான் எடுத்துக்கொள்கிற காரணத்தினால அந்த மூத்த ஊழியருடைய, அந்த சீனியர் பாஸ்டருடைய காலத்துக்கு பிற்பாடு கூட இந்த உபதேசம், இந்த போதனை நிலை பெற்று விடுகிறது. பாருங்கள், எந்த ஒரு ஊழியக்காரர் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அவர்களை குறித்து நமக்கு நல்ல எண்ணம், நல்ல சிந்தை வேண்டும். ஆனால் அவர்கள் ஒரு காலகட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான். ஊழியர்கள் இன்றைக்கு இருப்பார்கள், நாளைக்கு போவார்கள். ஊழிய ஸ்தாபனங்கள் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு மறைந்துவிடும். எவ்வளவு கொடிகட்டி பறக்கிற ஸ்தாபனமாக இருந்தாலும் அது எவ்வளவு தூரம் இருக்கும் என்று நமக்கு தெரியாது. அவைகள் இன்று இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனால் நாம் நினைக்கிறோம் அவ்வளோ பெரிய ஊழியக்காரர், அவ்வளோ பெரிய ஸ்தாபனம், அதற்கு எதிராக நாம் சொல்லுகின்ற சில காரியங்கள் அந்த ஸ்தாபனத்தை பாதிக்குமே, அந்த ஊழியரை பாதிக்குமே, அந்த ஊழியர் மேல் அநேகர் வித நன்மதிப்பை பாதிக்குமே என்று நாம் எண்ணுவோம் என்று சொன்னால், ஊழியர்கள் ஒரு காலகட்டத்திற்குள் வாழுகிறவர்கள், அவர்கள் மறைந்து விடுவார்கள். ஊழிய ஸ்தாபனங்கள் ஒரு காலகட்டத்துக்குள்ளே வல்லமையாக செயல்படும், நாளை அவையும் மறைந்துவிடும். ஆனால் அங்கே தொடர்ந்து செயல்படுவது எது? போதனை, உபதேசம். அந்த போதனையும் உபதேசமும் தவறாக இருந்து விட்டதென்றால் அந்த ஊழியருடைய மறைவிற்கு பிறகும் அந்த ஊழியத்தினுடைய முடிவிற்கு பிறகும் கூட இந்த தவறான போதனையும் தவறான ஊழியம் என்ன செய்யும்? தொடர்ந்து வரும். எனவே ஒரு காலகட்டத்தில் தவறாக தெரிகிறதை, அது தவறாக இருக்கிறதை, சத்தியத்தின் வெளிச்சத்தில் பார்க்கிற பொழுது முரண்பாடாக இருக்கிறதை உரிய விதமாக நாம் சுட்டி காட்டாவிட்டால் அதுவே அநேகருடைய பார்வையை சரியான உபதேசமாக மாறிவிடும். உதாரணமாக இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இயேசு அழைக்கிறார் ஊழியம் மிகப்பெரிய பாதிப்பை, அதாவது பாதிப்பைன்னு சொன்னால் மிக அதிகமான மக்களை தொட்டது. கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவர்களை தொட்டது. இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழிய ஸ்தாபனம் அதுதான் என்று சொல்ல முடியும். தமிழகத்திலும் முன்னணியில் இருந்த ஊழிய ஸ்தாபனம். ஆனால் அந்த ஊழிய ஸ்தாபனத்தினுடைய அடிப்படை போதனை முறைகள், உபதேச முறைகள், ஊழியம் செய்கிற விதங்கள், வேதத்தை குறித்து அவர்கள் கொடுத்த சில விளக்கங்கள், ஆசீர்வாதத்தை குறித்து கொடுத்த விளக்கங்கள், தேவனுடைய காரியங்களை குறித்து கொடுத்த விளக்கங்கள், அது அவருடைய ஊழியத்தை வளரும்படியாக செய்வதற்கு ஏதுவானவைகளாக உருவாக்கப்பட்டதுதான் என்று வேதத்தின் அடிப்படையில் இல்லை. வெளிநாடுகளிலே மிகப்பெரிய ஊழியங்களாக மாறுவதற்கு ஒரு சிலர் எந்த விதமான அணுகுமுறைகளை பின்பற்றினார்களோ, எப்படி போதித்தால் வெகு ஜனங்களை நம்முடைய ஊழியத்திற்குள் கொண்டு வர என்று எண்ணினார்களோ, அதனுடைய அடிப்படையில் அந்த சுவிசேஷம், அந்த போதனை முறை இந்தியாவிற்குள் வந்தது. அவர்கள் எவ்விதமாக போதித்து, எவ்விதமாக உபதேசித்து, எவ்விதமாக ஊழியம் செய்து மிகப்பெரிய ஊழியக்காரர் ஆனார்களோ, அந்த பேட்டனை அவ்விதமாக இந்த இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனம் இங்கே கொண்டு வந்தது.
மறைந்த சகோதரர் டிஜி தினகரன் அவர்களுடைய அந்த போதனை முறை, அந்த உபதேச முறை அநேகருக்கு பிரியமாக இருந்தாலும் அது வேதத்தின் அடிப்படை சார்ந்ததல்ல. இயேசு கிறிஸ்துவை அன்புள்ளவராக மட்டும் காட்டி அந்த இரட்சகராக காண்பிக்கிற விதத்தில் பின்னாலே சென்றார்கள். இந்த உலகத்தில் ஒரு பரிசுத்தமான ஜீவிதத்தை குறித்த காரியத்தை அவர்கள் இரண்டாவது இடத்துல வைத்து ஆண்டவர் அற்புதம் செய்கிறார், அதை செய்கிறார், நல்லது செய்கிறார்ங்கிற காரியத்தை மட்டும் முதலில் வைத்து எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ள தகுந்த விதமான சில ஊழியத்தை உருவாக்கினார்கள். அந்த காலகட்டத்தில் அது மிகப்பெரிய ஊழியமாக இருந்தது. ஆனால் அவர் மறைந்து விட்டார். இன்றைக்கு அந்த ஸ்தாபனம் அன்று போல மிக உச்சத்தில் இல்லை. இன்றைக்கும் அவர்களுடைய ஸ்தாபனம் இருக்கிறது, அவர்களுக்கு பின்னால் பெரிய பெரிய செயல்பாடுகள் இருக்கிறது, பொருளாதார ரீதியாக மிக வலுவான நிலைமையில் இருக்கிறார்கள், நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறது. ஆனாலும் டிஜிஎஸ் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் செயல்பட்டது போன்ற ஒரு ஊழிய சூழல் இன்றைக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் இல்லை. அதனுடைய நிலை இறங்கிவிட்டது. இனி காலங்கள் செல்ல செல்ல அதனுடைய நிலை கரைந்து கொண்டு தான் போகும். ஆனால் அதன் மத்தியில் அவர்கள் உருவாக்கி கொண்ட வேறு பல அமைப்புகள் அவர்கள் விரும்பினபடி செயல்பட்டு கொண்டிருக்கும். இதில் என்ன சொல்ல வருகின்றால், அந்த இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனத்தின் மூலமாக இந்தியாவில் ஒரு தவறான சுவிசேஷம், இதுதான் சரியான சுவிசேஷம் என்பது போன்ற ஒரு மாயான தோற்றம் உருவாக்கப்பட்டது. அதை அநேகர் பின்பற்றினார்கள், அநேகர் விரும்பினார்கள். அதனுடைய அடிப்படையில் ஏராள ஊழியர்களும் எழுந்தார்கள். அந்த காலகட்டத்திலேயே நான் என்னுடைய பத்திரிகையெல்லாம் மிக விரிவாக எழுதியிருக்கிறேன். இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனத்தின் மூலமாக கொடுக்கப்படுகிற உபதேசங்கள், போதனைகள் வேத சத்திய சார்ந்ததல்ல. இது அநேகருக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கிறது என்று அது தேவனுக்கு ஏற்றதாக இல்லை. 1 யோவான் 4ஆம் அத்தியாயத்தினுடைய 5ஆம் வசனம் சொல்லுகிறபடி, அவர்கள் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகம் அவர்களுக்கு செவி கொடுக்கும் என்கிறது போல, உலகத்து மக்களுக்கு எப்படி பேசினால் அது அவர்களுக்கு மிக பிரியமாக இருக்குமோ அதனுடைய அடிப்படையில் தான் அன்றைக்கு ஊழிய முறை உருவாக்கப்பட்டது. அவருடைய ஊழியங்களிலே, ஊழிய போதனைகளே ஏராளமான முரண்பாடுகள் இருந்தது. இப்பொழுது அவரும் மறைந்து விட்டார். நான் எழுதினேன் அப்பொழுது, அவர் மறைந்தாலும் அவருடைய ஸ்தாபனத்தினுடைய செயல்பாடுகள் நாளை தினம் குறைந்து போனாலும், இவர்கள் அறிவித்த, இவர்கள் அறிமுகம் செய்த, இவர்கள் பரவலாக்கிவிட்ட, இவர்கள் அநேகருக்கு கொண்டு சென்ற அந்த தவறான உபதேசம் என்கின்றதான அந்த செடி வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். கிறிஸ்தவத்துக்குள்ளே ஒரு போலியான கிறிஸ்தவ விதை விதைக்கப்பட்டது. போலியான ஒரு கிறிஸ்தவம் என்கிற ஒரு நச்சு கலந்தது. அது பல தலைமுறைகள் தொடரும் என்று அன்றைக்கே நான் எழுதினேன், பல ஆண்டுகளுக்கு முன்பாக. இன்றைக்கு அதுதான் நிஜமாக இருக்கிறது. இன்றைக்கு இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனத்தினுடைய அளவுகள் குறைந்தால், அது செயல்படும் அளவுகள் குறைந்தாலும், இன்றைக்கு இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனம் இருந்த இடத்துல வேறு ஸ்தாபனங்கள் வந்துவிட்டது, வேறு ஊழியர்கள் வந்து விட்டார்கள். ஆனால் என்ன வித்தியாசம் என்றால், அன்றைக்கு அவர்கள் என்ன போதித்தார்களோ அதைத்தான் இவர்கள் பின்பற்றி போதிக்கிறார்கள். அவர்களுடைய ஜெராக்ஸாக தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நகலாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனம் ஒரு குறிப்பிட்ட நிலையை கடந்து சென்றாலும், குறிப்பிட்ட ஸ்தாபனம் மறைந்தாலும், அவர்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட தவறான உபதேசங்களும் போதனைகளும் இன்றைக்கு வேறு பல ஸ்தாபனங்களினாலே முன்னெடுக்கப்பட்டு அதுதான் இன்றைக்கு மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற ஏராளமான ஊழிய ஸ்தாபனங்கள், ஏராளமான சபைகள் டிஜிஎஸ் தினகரன் அவர்களாலே இங்கே கொண்டு வரப்பட்ட ஒரு போலியான கிறிஸ்தவ சுவிசேஷ அறிவிப்பை அடிப்படையாக கொண்டது. எதற்கு சொல்லுகிறேன் சொன்னால், ஊழியர்கள் ஒரு காலகட்டத்தில் வாழ்வார்கள், மறைவார்கள். ஊழிய ஸ்தாபனம் ஒரு காலகட்டத்தில் மிக சிறப்பாக இருக்கும், அதுவும் ஒரு காலத்தில் வலிமை குறைந்தோ இல்லை என்றால் அளவு குறைந்தோ போகும். ஆனால் அதன் மத்தியிலே உருவாக்கப்பட்டதான தவறான உபதேசங்கள், போதனைகள் என்று நிலைத்திருக்கும். எனவே எவ்வளவு நல்ல ஊழியர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்ல சபைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்ல சுவிசேஷ இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு முதலே சுவிசேஷம் என்பது, உபதேசம் என்பது, போதகன் என்பது ஏதாவது ஒரு இடத்துல அது சத்தியத்துக்கு முரண்பாடாக வருகிற பொழுது அது உரிய விதமாக சுட்டி காட்டப்படவில்லை என்றால் அதுவே எல்லாரும் பின்பற்றத்தக்க மாதிரியாக மாறும். இந்த இடத்துல என்ன பார்க்கிறோம் என்றால், பல நேரங்களில் அவ்வளவு பெரிய ஊழியம், அவ்வளவு பெரிய ஊழியர், அவ்வளவு நீண்ட காலம் பணி செய்தவர், அவ்வளவு பெரிய அளவு ஊழியர் செய்தவர், அவர்களை பற்றி நாம் ஏதாவது பேசலாமா, அப்படி விமர்சிக்கலாமா, அது அவர்களுடைய நன்மதிப்பை கெடுக்குமே, அவருடைய ஊழியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமே. ஆனால் சத்தியத்துக்கு ஏற்படுகிற பாதிப்பை குறித்து நாம் ஏன் கவலைப்படவில்லை? தவறான உபதேசங்கள் அநேகரை பாதிக்கும்படியாக நாளைக்கு மாறுமே, அதை குறித்து நாம் ஏன் கவலைப்படவில்லை? நாம் சத்தியத்தினுடைய ஒரு அடிப்படையில் தானே ஊழியங்களோடும் ஊழியர்களோடும் இணைக்கப்பட்டோம். அந்த சத்தியம் இன்றைக்கு முரண்பாடாக காண்பிக்கப்படுகிற பொழுது அதை குறித்த ஒரு அக்கறை நமக்கு வேண்டாமா? மனிதர்களை விட சத்தியத்தை தான் முதலிடத்தில் வைக்க வேண்டும். மனிதர்கள் வேண்டும், ஊழியர்களுடைய உறவுகள் வேண்டும், ஊழிய ஸ்தாபனங்களோடு தொடர்புகள் வேண்டும். ஆனால் சத்தியமா நான் விரும்புகிற ஊழியரா, சத்தியமா நான் விரும்புகிற ஊழியமா என்று வருகிற பொழுது முதலிடத்தில் எது வைக்கப்பட வேண்டும்? சத்தியம். ஏன்னா சத்தியம்தான் எல்லாரையும் விடுதலையாகும், சத்தியம்தான் வெளிச்சம், சத்தியம்தான் வாழ வைக்கும், சத்தியம்தான் நிரந்தரமானது. எனவே இன்றைக்கு ஒரு தவறான உபதேசம், தவறான போதனை எந்த பக்கத்திலிருந்து வந்தாலும் சரி, அவர்கள் இவ்வளவு சிறப்பாக ஊழியம் செய்திருக்கிறார்களே, அவர்கள் இவ்வளவு பெரிய சபைகளை கட்டியிருக்கிறார்களே, அவர்கள் இவ்வளவு பெரிய கூட்டங்களுக்கு அறிவித்து அதை பார்க்கக்கூடாது. அவர்கள் மூலமாக என்ன போதிக்கப்பட்டது, என்ன உபதேசிக்கப்பட்டது, அது வேத அடிப்படை சார்ந்ததா என்பதை பார்க்க வேணும். சில நேரங்களிலே மற்ற ஊழியங்களை நாம் தாங்கி பிடிப்பதற்கும் மற்ற ஊழியருடைய குறைபாடுகளை கூட கண்டுகொள்ளாமல் நாம் அவர்களுக்கு ஆதரவாக சிலருக்கு பின்னால் இருக்க ஒரு காரணம் என்னவென்றால், அது போன்ற தவறுகளை நாமும் செய்கிறோம். அவர்கள் பின்பற்றுகிற தவறான உபதேசங்களை நாமும் பின்பற்றுகிறோம். எனவே அவர்களுடைய அடிப்படை விமர்சிக்கப்படுகிற பொழுது அது நமக்கும் விமர்சனம் என்று எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறபடினாலே அவர்களை ஆதரிக்க செல்வது போல நாம் செய்கிறது என்னவென்றால், நாமும் பின்பற்றி கொண்டிருக்கிற தவறான ஊழிய முறைகளை என்ன செய்கிறோம்? தாங்கி பிடிக்கிறோம். அவர்கள் ஒரு தவறான உபதேசத்துக்காக, தவறான போதனைக்காக விமர்சிக்கப்படுகிற பொழுது எப்படி விமர்சிக்கலாம், எப்படி இதை எதிர்த்து சொல்லலாம் என்று சொல்லுகிற பொழுது என்ன அர்த்தம் என்றால், நாமும் எதிர்க்கப்படக்கூடாது, நாமும் விமர்சிக்கப்படக்கூடாது, நாமும் பின்பற்றுகிறதான தவறான உபதேசங்கள் சுட்டி காட்டப்படக்கூடாது என்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனால் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன், சத்தியமா ஒரு ஊழியரா, நல்ல ஒரு உபதேசமாக ஒரு ஊழிய அமைப்பாக என்று வருகிற பொழுது கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்கள் அந்த சத்தியத்திற்கு பக்கத்தில் தான் நிற்கணும். ஏன்னா நாம் சத்திய ஆவியை உடையவர்கள். சத்தியத்திற்கு முன்பாக எது சரியோ அதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். பேதுருவை ஒரு மிகப்பெரிய விதத்தில் பாராட்டின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, இந்த கல்லின் மேல் சபை கட்டுன்னு சொன்ன அதே இயேசு கிறிஸ்து அவனிடத்தில் வந்து ஒரு முரண்பட்ட ஒரு கருத்தை கேட்ட பொழுது அப்பாலே போய் சாத்தானே என்று சொன்னார். அது வெறுப்பினால் அல்ல, அது கசப்பினால் அல்ல. சரியானவர்கள் இருக்கிற பொழுது பாராட்டுவோம், தவறானவர்கள் இருக்கும் பொழுது அதை எதிர்ப்போம். இல்லைன்னா அதுவே இதுவாகிவிடும், உபதேசம் மாறிவிடும். எனவே சத்தியத்தை முதலிடத்தில் வைப்போம், சரியான உபதேசத்திற்கு முதலிடம் கொடுப்போம். உபதேசமும் சத்தியமும் தான் இன்றும் இருக்கும் என்றும் இருக்கும். அவைகள் சம்பந்தமான காரியத்திலே நமக்கு சரியான அணுகுமுறை வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புவார்.